Back to my channel. So நம்ம இதுனா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் office assistant, MASALCHI, night watchman இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லி இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது இன்றைய தினத்திலிருந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மிங் ஃப்ரைடே வரைக்கும் வந்து இருக்குது. ஸோ இந்த மூன்று நாட்களை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணி அப்லோட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணாதவங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா வியூ ஆப்ஷனும் கீழே டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வரும். ஸோ ஆல்ரெடி பண்ணியிருந்தாலும் எதுக்கும் ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனாக லாகின் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி எல்லோரும் பண்ணுங்கன்னா சும்மா ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து லாகின் பண்ணி லாகின் பண்ணி பார்க்க வேணாம். ஒன்ஸ் செக் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறவங்க அப்படின்ற ஒரு கேட்டகரி வந்து நிறையா பேர் இருக்காங்க. ஸோ பண்ணாமல் தெரியாமல் ஸோ எப்படி பண்ணணும், டைமிங் கொடுத்ததே தெரியாமலாம் நிறையா பேர் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இது வந்து ஹாட்சர் பிரிவுலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு மூணு நாளைக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த மாத இறுதிக்குள்ளார இதற்கான ஷார்ட் லிஸ்ட் அப்படின்றது வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா practical examination. So June first வீக்கில் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அது தொடர்ந்து நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கான கைடன்ஸ் அப்படின்றதும் கண்டினியூ நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஹைகோர்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்று தினத்தோடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷனும் நேற்றையோட வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்றே எல்லா பணிகளும் ஹைகோர்ட்டுக்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டட். ஸோ அடுத்ததாக எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான பணிகள் அப்படின்றது நீங்கள் தான் வந்து பார்க்கணும். ஸோ இதற்கான ஃபுல் வேல ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், என்னென்ன சோப்தார் இந்த மாதிரியான பணியிடத்துக்கான ஃபுல் வேவில் சிலபஸ் வைஸாக நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம புக் மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம். ஸோ புக் மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாக சென்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது தொடர்ந்து நமக்கு டெஸ்ட்டும், ஸோ டெஸ்ட்டோடு சேர்த்து ஓஎம்ஆர் ஷீட்டும் வந்து இன்க்ளூடடாக இந்த இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து நான் ஈவினிங் இல்லை வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்ம வியூவாக என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஸோ எப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ஈஸியாக க்ராக் பண்ணணுன்றதை ஃபுல் வியூவில் நமக்கு ரெகுலராக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. எப்போ வேணாலும் எக்ஸாமினேஷன் இன்டிமேஷன் வந்து வரலாம். ஸோ அந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு நமக்கு நெக்ஸ்ட் மந்தில் ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே எக்ஸாமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்றது அடுத்தடுத்த மாதங்களில் கண்டினியூவாக நடக்க போகுது. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இந்த நடந்து முடிந்த டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த ஆர்டர் அப்படின்றது வந்து வந்துடும். நிறைய மாவட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இமெயிலையும் அனுப்புகிறாங்க, போஸ்டர்லேயும் அனுப்புகிறாங்க. அதனால் இமெயிலும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க.
இந்த டென்த் லெவல் போஸ்ட் பொறுத்தளவுக்கு ஜாயினிங் ஒரு ஒரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு டேட்டில் இருக்குது. ஆர்டர்லேயே என்றைக்கு ஜாயின் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் கோர்ட்டோ அங்கே போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஸோ அதனுடைய பணிகள், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படின்றதும் தொடர்ந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து நடந்துகிட்ருக்கு. ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் நம்மளும். ஸோ கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த தினம் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் அப்படின்றது எனபிள் ஆயிருக்கு. ஸோ லாகின் பண்ணி அதற்கு பிறகு டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரில அப்படின்னா அருகாமையில் உள்ள ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். எத்தனை கேபியில் கொடுத்துருக்காங்களோ அந்த கேபிக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஸோ டாக்குமெண்ட்ஸ் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக அப்லோட் பண்ணிவிட்டு ரிட்டன் வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ நிறையா பேர் மிஸ் பண்ணிட்டேன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் கரெக்டாக என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது ப்ராப்பராக ரிட்டன் எடுத்துகிட்டு வரீங்களான்றதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக சர்டிஃபிகேட்ஸ்ன்றது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் அங்கே ஹைகோர்ட் கேம்பஸ் தான் நடக்கும். அதனால் டாக்குமெண்ட்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஸோ இது வரைக்கும் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணாதவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திட்டு அப்லோட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.